இன்று முதல் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டத்துல மழை பெய்ய ஆரம்பிச்சிடும். ஏற்கனவே இப்போ நமக்கு பகல் நேரங்களுக்கு அப்புறம் மழை பெய்ய தொடங்கி இருக்குங்க. நிறைய மாவட்டத்துல மாலை நேரங்கள் மற்றும் இரவு நேரத்துல கனமழையானது பதிவாக ஆரம்பிக்கும். இன்று முதல் அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் இடைவிடாம நமக்கு மழை பொழிவு காத்திருக்க போகுது. அதனால மிக கனமழை வருமான்னு கேட்டா ஒரு சில மாவட்டத்தில் கன முதல் மிக கனமழையும் கண்டிப்பாக பதிவாகும். ஆனா பெரும்பாலான மாவட்டத்துல மிதமானதுலேருந்து கனமழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்துல வெயில் மட்டுமே இருக்கும், மழையே வரப்போறது இல்லை. எந்தெந்த மாவட்டத்துல மிதமானது முதல் கனமழை, எங்கெல்லாம் மிக கனமழை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் அந்த லைக் பட்டனை இன்னும் கிளிக் பண்ணாம இருக்கீங்களோ மறக்காம அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. ஏன்னா இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே நமக்கு கனமழையாகவே தமிழ்நாட்டுல பல்வேறு மாவட்டங்கள்ல பதிவாக போகுது. எங்க எந்த அளவுக்கு மழை வந்து பதிவாயிருக்கு, எத்தனை சென்டிமீட்டர் மழை பதிவாகியிருக்கு அப்படிங்கிற தகவலோட நம்ம ஒவ்வொரு நாளுமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். தமிழகத்தில் இன்று முதல் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக இருக்கும். இது ஏதோ தற்செயலா பெய்யக்கூடிய மழை அப்படிங்கிறது கிடையாது. இது ஏற்கனவே ஒரு முன் அறிவிக்கப்பட்ட ஒரு மழை பொழிவு. நம்ம பல நாட்களாக சொல்லிக்கிட்டு இருக்கோம், ஏப்ரல் முதல் வாரத்திலிருந்து கனமழை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போலதான் இன்று முதல் நமக்கு மழை வாய்ப்புகள் அதிகரிக்கக்கூடும். முதலாவதாக நம்ம பார்க்க போறது டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள்ல முதலாவதாக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர் மற்றும் மயிலாடுதுறை இந்த பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகும். திருச்சி மற்றும் புதுக்கோட்டையில் பகுதியாக மிதமான மழை வரைக்கும் எதிர்பார்க்க முடியும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளாக நமக்கு மழை வந்து பதிவாகும். இன்றைக்கு மழை சரிவர பெய்யாத பகுதிகளுக்கு நாளைய தினங்களிலும் உங்களுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் உறுதியாக இருக்கிறது. அதனால ஒரே நாள்ல ஒரே நேரத்துல எல்லா மாவட்டங்களிலும் அப்படியே சென்னையில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் அப்படியே எல்லா மாவட்டத்திலும் மழை வருமானா கண்டிப்பா அப்படி மழை கிடையாது. இது கோடை மழைங்கிறதுனால அங்கொன்றும் இங்கொன்றுமா தான் பகுதியாக தான் நமக்கு வந்து மழை பதிவாகும். ஏன்னா கோடை மழையில வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமும் நூறு சதவீதம் மழை எதிர்பார்க்க முடியாது, பகுதியாக தான் மழை பெய்யும். அப்படி நமக்கு இன்னைக்கு எங்கெல்லாம் மழை இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், வேதாரண்யம், வேளாங்கண்ணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திருவாரூர் மாவட்டத்தில் திருத்துறைப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணம், பாபநாசம், ஒரத்தநாடு, முத்துப்பேட்டை, அதிராம்பட்டினம் அதிராம்பட்டினம் சொல்லிட்டு இப்படி இது போன்ற பல பகுதிகளில் பரவலாக நமக்கு பகுதியாக மழை பொழிவுங்கிறது இருக்கும். அதே சமயத்துல அரியலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், அதை தொடர்ந்து பெண்ணாடம், அரியலூர் மாவட்டத்தில் கூட இந்த செந்துறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி விருத்தாச்சலம், வேப்பூர், திட்டக்குடி, பெண்ணாடம் உள்ளிட்ட இடங்களிலும் பல்வேறு பகுதிகளில் பரவலாக நமக்கு மழை அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் மழை எதிர்பாருங்க. அதே மாதிரி மயிலாடுதுறை மாவட்டத்தில் ஒரு சில இடங்களிலும், அதைத் தொடர்ந்து கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளிலும் பரவலாக மழை உண்டு. டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்சி மற்றும் புதுக்கோட்டையிலும் நிறைய இடத்துல வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுக்கு பகுதியாக கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்புள்ளது. ஆகவே மாலை நேரங்களில் டெல்டா மாவட்டத்தில் மழை தொடங்கியதை நம்ம பார்த்தோம். அதே மாதிரி வட தமிழக கடலோரத்தில் இருக்கக்கூடிய கடலூர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகளில் சில இடத்துல மழை பதிவாகும் அப்படிங்கிறது நம்ம சொல்லியிருந்தோம். இப்போதான் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய மேகக்கூட்டங்கள் வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் நாட்கள் போக போக உங்களுக்கு கனமழை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம மிக தெளிவாக நம்ம சொல்லிடுறோம். அடுத்ததாக நம்ம பார்க்க போறது தென் மாவட்டங்கள். தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் இரண்டு பகுதிகளுக்குமே கனமழை இருக்குங்க. மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம். என்னப்பா பகல்ல வெயில் பயங்கரமா கொளுத்துதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. ஆமாங்க, இப்போ ஏன்னா அடுத்த பத்து நாள் நமக்கு மழை இருக்கு. என்னதான் பகல் நேரத்துல வெயில் ரொம்ப அதிகமா இருந்தாலும் மாலை மற்றும் இரவு நேரத்துல, ஏதோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்ங்கிறது இல்லை, அடுத்து வரக்கூடிய எட்டு முதல் பத்து நாட்களுக்குமே மாலை மற்றும் இரவு நேரங்களில் தென் மாவட்டத்துல நிறைய இடங்கள்ல மழை இருக்கு. மதுரையில வந்து திருமங்கலம், வாடிப்பட்டி, உசிலம்பட்டி, ஜக்கம்பட்டின்னு சொல்லிட்டு நிறைய இடங்கள்ல மதுரை மாவட்டத்துல மழை பொழியும். அதே மாதிரி திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல்ல, அதுக்கப்புறம் நத்தம், சின்னாலம்பட்டி நிறைய இடங்கள்ல கனமழை உண்டு. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்திலும் கனமழை வந்து அதிகரிக்க போகுது. அதனால எல்லாருமே நீங்க உஷாரா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய பேரை நம்ம சொல்லி சொல்றோம். சிவகங்கை மற்றும் ராமநாதபுரத்திலும் பரவலாக மிதமானதிலிருந்து கனமழைங்கிறது பதிவாகும். தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்துல விட்டு விட்டு பகுதியாக மிதமான மழை முதல் கனமழை எச்சரிக்கையாக எதிர்பாருங்க. அதுதான் நம்ம திருப்பி சொல்றோம், ஒரே நேரத்துல ஒரே நாள்ல எல்லா மாவட்டங்களிலும் கனமழை வந்துட போறது கிடையாது. குறிப்பிட்ட சில பகுதிகளாக நமக்கு மழை பெய்திருந்தாலும் ஒருவேளை இன்னைக்கு உங்களுக்கு சரியா மழை இல்லாத இடங்களுக்கு நாளைய தினங்களிலும், நாளைய தினத்துல ஒருவேளை சரிவர மழை பெய்யாத பகுதிகளுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழை இருக்கும். அதனால ஏப்ரல் பத்து வரைக்கும் நிறைய மாவட்டத்துல மழை காத்திருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளாக மழை பதிவாகி ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலையை தமிழ்நாட்டுல ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறதான் இவ்வளவு நேரம் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதில் மதுரையிலேருந்து கன்னியாகுமரி இருக்கிறவங்க வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை, உங்களுக்கு மழை வாய்ப்பு நிறையவே காத்திருக்கு. அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சியில இருக்கிறவங்களுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, மிக கனமழையே வருவதற்கான வாய்ப்பும் இருக்கும். அந்த மிக கனமழைங்கிறது எங்க பெய்யும் அப்படின்னா அந்த மலைப்பகுதிகள், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய, இப்போ உதாரணமாக நீலகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி அவலாஞ்சி, குந்தா, உதகமண்டலம் இங்கெல்லாம் வந்து கனமுதல் மிக கனமழையினுடைய தீவிரம் வந்து அதிகரிக்கும். கோத்தகிரி, குன்னூர்லாம் வந்து மிதமானதுலேருந்து கனமழையா இருக்கும். அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை, சோலையாறு, சின்னக்கல்லார் போன்ற அந்த மலைப்பகுதிகளில் மட்டும் அந்த கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்கும். மற்ற இடங்கள்ல வந்து மிதமான மழையாக பதிவாக வாய்ப்பு.
அதுக்கப்புறம் தேனி மற்றும் தென்காசியில விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். குறிப்பாக போடிநாயக்கனூர், பெரிய பெரிய குளம் இது போன்ற நிறைய இடங்கள் தேனி மாவட்டத்தில் கம்பம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் நிறைய இடங்கள்ல கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதனால தேனி மாவட்டத்தில் இருக்கிறவங்களும் ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. காலை மற்றும் பகல் நேரங்கள்லேயே நமக்கு வந்து மழை இருக்காது. பெரும்பாலும் மாலை இரவுல தான் நமக்கு மழை தீவிரம் இருக்கும். தென்காசி மாவட்டங்கள் குற்றாலம் போன்ற அருவிகளில் மீண்டுமாக அந்த வெள்ளப்பெருக்கு அப்படிங்கிறது ஏற்பட போகுது. ஏற்கனவே கடந்த மார்ச் மா அதாவது குறிப்பாக மார்ச் மாதத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் தேதி அந்த காலகட்டங்களில் நிறைய இடங்கள்ல மழை வந்து பதிவானதை பார்த்தோம். இப்போ ஏப்ரல் முதல் வாரங்களே நமக்கு மழை வந்து பதிவாக ஆரம்பிச்சிருக்கு. அதனால ஏப்ரல் முதல் இரண்டு வாரங்களிலும் இதே போல மாலை மற்றும் இரவு நேரத்துல அவ்வப்போது பரவலாக விட்டு விட்டு மழை வாய்ப்புகள் நமக்கு மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் எதிர்பார்க்க முடியும். அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல் உங்களுக்கும் தாங்க மழை இருக்கு. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு கண்டிப்பா மழை உண்டு. எங்கெங்க மழையும் வரல ஒன்றும் வரல, வெயில் மட்டும்தான் கொளுத்திக்கிட்டே இருக்குன்னு மட்டும் நினைக்காதீங்க. நல்ல ஒரு தீவிரமான மழை வரும். விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான எச்சரிக்கை, ஏப்ரல் பத்து வரைக்கும் கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா சூறாவளி காற்றும் வீசுவதற்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. சூறை காற்றும் நமக்கு வந்து வீசும். ஏன்னா பிப்ரவரி மற்றும் மார்ச் இந்த ரெண்டு மாதங்களிலும் பெரிதளவு நமக்கு வந்து சூறை காற்று வீசாம அப்படியே வெறும் மழை மட்டுமே பதிவா பதிவாகி போயிருந்தது. ஆனா இப்போ அடுத்து வரும் நாட்கள்ல சூறாவளி காற்றுடன் கூடிய கனமழை பொறுத்தவரை உள் மாவட்டத்திலும் கண்டிப்பாக இருக்கும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியில பகுதியாக மிதமான மழை பெய்யும். வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் வானம் ஓரளவு மேகமூட்டம். ஏதேனும் ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை வரைக்கும் பதிவாகக்கூடும். அதனால உள் மாவட்டத்தில் பகுதியாக சில இடங்களில் மட்டும் விட்டு விட்டு மழை இருக்கும். ஏப்ரல் பத்து வரை மழை வாய்ப்புகள் தீவிரமாக இருக்குங்கிறதுனால பொறுமையாக இருங்க. மழை வாய்ப்புகள் எல்லா இடங்களுக்குமே நமக்கு வந்து அதிகரிக்கும். ஒரு குளிர்ச்சியான ஒரு சூழ்நிலை நிலவுவதற்கான வாய்ப்பும் அதிகரிச்சிருக்கிறது. வட தமிழக கடலோர மாவட்டங்கள்ல மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் பகுதியாக மிதமான மழை கிடைக்கும். இப்போ கடலூர் மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டோம்னா மேற்கு பகுதிகளில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கு. சில இடத்துல பகுதியாக நமக்கு மழை கிடைக்கும். கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி மற்றும் காரைக்கால், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் பகுதியாக அங்கொன்றும் இங்கொன்றுமாக லேசான மழை மற்றும் மிதமான மழை இன்று மட்டுமல்ல அடுத்து வரும் நாட்களிலும் பரவலாக ஆங்காங்கே எதிர்பார்க்க முடியும். நேரங்கள்ல நமக்கு வித்தியாசம் இருக்கும். சில மாவட்டத்துல நான்கு மணிக்கு மழை ஆரம்பிக்கும், சில மாவட்டத்துல இரவு நேரத்துல மழை பெய்யும். நேரங்கள்ல வித்தியாசம் இருக்கும். ஆனா மழை பொழிவுல எந்த மாற்றமும் இல்லை. நம்ம அறிவித்தபடி முப்பது மாவட்டங்களிலும் பரவலாக கனமழையானது நிச்சயம் பதிவாகும். தற்போதைய நிலவரப்படி வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் அடுத்து வரும் மணி நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை மற்றும் வரும் நாட்களிலும் பரவலாக மழை அதிகரிக்கும். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ வேகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்து வரும் நாட்கள் புயல் சின்னங்கள் வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு. புயல் வாய்ப்புகள் எப்படி இருக்கு நம்ம தமிழ்நாட்டில் அப்படிங்கிறதையும் கண்டிப்பா நம்ம தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. மற்றவர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க.